வீழ்வேன் என்று நினைத்தாயோ ஒரு ஹாப்பியான நியூஸு. எனக்கு பர்சனலாக வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நடந்த ஒரு ஹாப்பியான நியூஸையும் இன்றைக்கி நான் சொல்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே சிக்ஸ்லேருந்து TRP குறைஞ்சிட்டே போகுதே அப்படின்றதும் இந்த வாரம் இருபத்தி ஏழாவது வாரத்திற்கான அர்பனில் நம்மளுடைய மகாநதி சிக்ஸ் அப்படின்ட்டு டிஆர்பியை மீண்டும் எழுந்து வந்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து சிக்ஸ் அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான பாயிண்ட். போன முறை அஞ்சு புள்ளி அஞ்சு, அதுக்கு முன்னாடி ஹாட்ரிக்காக சிக்ஸ் எடுத்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பெரிய தொய்வு அஞ்சு அஞ்சு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது. பட் இருந்தாலும் சிறகடி காசை ஒன்பது புள்ளி ஐந்து, ஐயனார் துணை எட்டு புள்ளி எட்டு, பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஏழு புள்ளி ஐந்து, சின்ன மருமகள் ஆறு புள்ளி ஏழு அப்படின்னு எடுத்திருக்காங்க. ஸோ ஐந்தாவது இடத்துல மகாநதி இருக்காங்க. சின்ன மருமகள் தொடர்ந்து பீட் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்களுடைய ட்ராக்குமே இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான ட்ராக்காக தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அர்பன் அண்ட் ரூரல்லையும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் நைன் அப்படின்ற பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இதுவும் ஐந்தாவது இடத்துல இருக்காங்க மகாநதி. ஆனால் போன முறை நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் எடுத்தாங்க, இப்போது அஞ்சு புள்ளி ஒன்று ஒன்பது, இதுலேயும் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் த்ரீ பாயிண்ட்ஸு. ஸோ சிறகடி காசை முதல் இடத்துல எட்டு புள்ளி ரெண்டு மூன்று அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரலில் இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஐயனார் துணை ஏழு புள்ளி நான்கு ஐந்து, மூன்றாவது இடத்துல பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஆறு புள்ளி நான்கு ஆறு, நான்காவது இடத்துல சின்ன மருமகள் ஆறு புள்ளி ஒன்று ஒன்று. ஸோ அஞ்சாவது இடத்துலையா இருந்தாலும் முன்னேற்ற பாதையில் இருக்கிறதுனால அதுவே ஒரு ஹாப்பியான விஷயம் தான். மகாநதி அஞ்சு புள்ளி ஒன்று ஒன்பது அப்படின்ட்டு. வீரா எனக்கு தெரிஞ்சு குறைவு தான், இவங்களை விட குறைவு தான் பாயிண்ட்ஸு. என்னென்னா நான்கு புள்ளி ஆறு அஞ்சுன்னு எடுத்திருக்காங்க, நம்ம அஞ்சு புள்ளி ஒன்று ஒன்பது. பட் ஆனால் இவங்க கார்த்திகை தீபம் அஞ்சு புள்ளி ஆறு சம்திங் எடுத்திருக்காங்க. அதனால் அவங்க லீட் பண்ணிட்டாங்க சேனல் வைஸில். ஸோ எனிவேஸ் இந்த இடத்துல வீராவையும் பீட் பண்ணியிருக்காங்க அந்த டைம் ஸ்லாட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அடுத்த வாரம் ஏழே காலுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் அவங்க ஏழரைக்கு வந்துருவாங்க. அதனால் அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயமா இருக்கும் சேனலுக்கு அப்படிங்கிறதான். ஓகே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். ஸோ சிக்ஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு முன்னேற்றம், நமக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு பர்சனலான ஹாப்பியான அப்டேட் உங்களால் ஏற்பட்ட அந்த அப்டேட் அடுத்த வீடியோவில். ஸ்டேடியம்.